ரிஃப்ளெக்ட் வியூவர்ஸ்க்கு பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பாளர் தினத்தில்
வணக்கம். உழைப்பாளர் தினத்தில் யாரை பார்ப்போம்?
யாரை பார்ப்போம்?
உழைப்பாளிகளை பார்ப்போம்.
ஆனால் அதை தாண்டி இன்னொருத்தர் இருக்கார், AK.
அதில் ஒரு உழைப்பாளி தான் மிஸ்டர் ak அவர்கள்.
ஆமாம், ak அவர்கள் தலைன்னு சொன்னால் கோச்சிப்பார். அதில் ஒரு நோட்டீஸ் விட்டுருவார் அப்புறம். ஸோ ak அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் கொடுத்த ஹிட்டு, ஃப்ளாப்பு, ஆவரேஜ், பிளாக் பஸ்டர் இது எல்லாத்தையுமே ஒரு கலக்கி இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ப்ரோ, நீங்கள் தான் வந்து நாடு நரம் ரத்தம்லாம் ak ஏகேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க.
கண்டிப்பாக. அப்போ நான் சொன்னேன், எப்போ சொன்னேன் எனக்கே தெரியலையே.
எப்படி பிரதர்? ak brother, சரி ak பிரதரா? சரி,
ak brother. ஆமாம், ரைட்டு.
ஆர்கே தான் அவர். ஓகே. இப்போ அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ரோகிணி தேட்டரில் வந்து dheena, நிறைய தேட்டரில் வந்து dheena பில்லாலாம் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க, உள்ளே பட்டாசு எடுத்து கொளுத்தி விட்டு அது ஒரு மாதிரி அலப்பறை ஆகிட்டு
அவர் பதறிட்டார் ஓனர். டேய் ஸ்க்ரீன் ஒரு பட்டாசு பட்டுச்சு, பட்டாசு தான், அப்புறம் பிளாஸ்ட்டு தான், அப்புறம் ஆட்டோமம் வச்ச மாதிரி ஸ்க்ரீன் அப்படியே வச்சு இதுவாகிருக்கும்.
பிளாஸ்ட்டு. ஆமாம் ஆமாம்,
ஸோ ஆமாம், ஸ்க்ரீனு ஆமாம், டைம் எடுக்கும்.
ஒரு துளி பட்டாலுமே அந்த ஸ்க்ரீனை மறுபடியும் ஆர்டர் பண்ணி வாங்குறது பலாயிரம் டைம் எடுக்கும் போல இருக்கு. ம் ம் ம்
ப்ளஸ் காஸ்ட்டும் அதிகம். திருப்பி அதை செட் பண்ணணும், அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு 2-3 நாள் அவங்க கலெக்ஷன் எல்லாம் காலி.
எல்லாமே காலி. அதில் இதனால ஆமாம் பாதிக்கப்படும், அடுத்த ஷோஸும் பாதிக்கப்படும், அமௌண்ட்டும் ரீஃபண்ட் பண்ணணும்.
ஆமாம். ம் ம் ஆமாம், அதெல்லாம் அது ஒரு ப்ராசஸ்ஸு.
ஏன்னா
அதுக்கு 10 பேர் பண்ண முடியாது, 10 பேர் திட்டுவான், 10 பேர் ரீஃபண்ட், ஏகப்பட்ட பிரச்சனை.
ம்
ஸோ பட் இருந்தாலும் சேஃபாக ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் பண்ணிட்டாங்க. அண்ட் அதான் ரோகிணி தேட்டர் ரேவந்த் அவர் வந்து ரொம்ப யோசிப்பார் போல, எனக்குன்னே வருவீங்களா அப்படின்ற மாதிரி. லியோ ட்ரெய்லர் அப்போ சீட்டை உடச்சி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண மாதிரி ஆகிட்டாரு. இங்கே எப்படி செக் பண்ணாமல் எப்படி அலோவ் பண்ணாங்க? செக் பண்ணியிருப்பாங்க, அதையும் மீறி இந்த ஒரு
சரி, அது எப்படியோ உள்ள சொருகிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஆளுங்க.
ஆமாம் இதான் என்ன பாட்டுனா தீனால வத்தி குச்சி பத்தி காத்தான்னு போடும்போது வத்தி குச்சின்னு போடும்போது இங்கே பற்ற வச்சுட்டாங்க.
ஆமாம், இங்கே ஒரு வத்தி குச்சை போட்டு போட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ கொளுத்தி விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து ak அவர்களின் ஃப்ளாப்ஸ், ஹிட்ஸ், ஆவரேஜ் மூவிஸ் எல்லாத்தையும் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
சொல்லுங்கள் பிரதர், உங்களுக்கு பிடிச்ச ak படங்கள்?
ஸோ எனக்கு பிடிச்ச ak படங்கள் வந்து டக்குன்னு சொல்லணும்னா எனக்கு வந்து மங்காத்தா பிடிக்கும்.
சூப்பர்.
ஸோ எனக்கு மங்காத்தா வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ராஜான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருப்பார்.
ஆமாம், அதில் ஸ்னேகாலாம் நடிச்சிருப்பாங்களே, அது வந்து ஜி அது.
ஸோ அந்த படமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்னேகா இல்லைங்க, இதில் வந்து இவங்க வந்து ஹீரோயின் பேர் தெரியல, வடிவேல்லாம் நடிச்சிருப்பாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ
இந்த தயிர் சாதம் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே ஒரு பொண்ணு.
ஆமாம் ஆமாம், ஜோதிகா சூப்பர், நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஜோதிகா. ஸோ அந்த படம் வந்து நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது காமெடியாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கும், அப்புறம் நார்மலாக ஒரு இதுவாக இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராஜா படம்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னன்னா மங்காத்தா. ஸோ அதுக்கு இடையில நிறைய படம் பிடிக்கும்.
ம் ம்
பட் டக்குன்னு கேட்கும்போது அந்த மங்காத்தாங்கிறது அந்த ஸோ நம்மளுக்கு டக்குன்னு ஒரு படம் இடிக்கும்ல, இந்த படம் வந்து இந்த படத்தை நம்ம சொல்லாமல் கிராஸ் பண்ணவே முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேவரட்டில் அது மங்காத்தா எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு.
இதுதான் ஹிட் ஆகுது. ம் ம் அப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகவரி, அது ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் இருக்க பாயிண்ட்டே இது.
ம்
மங்காத்தா ஆல் டைம் ஃபேவரட், எப்போ பார்த்தாலுமே பார்த்துட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான படங்கள் இருக்குது. டக்குன்னு சொன்னால் நான் வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவேன். ஃபஸ்ட் இல்லை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். தியேட்டரில் பரமசிவம் படம் பார்த்தேன் நான் சின்ன வயசாக இருக்கும்போது. தியேட்டரில் போய் பார்த்தா அப்போ வந்து ஒரு சீன், அது என்ன மிஞ்சி என்னன்னா இது பயங்கரமாக வண்டி ஓட்டிட்டு இருப்பார்ல, இப்படி வச்சு ஒரு சுடுவார், இப்படி சுடுவார், இப்படி சுடுவார்.
ம். ம்.
அந்த சீனை பார்க்கும்போது அப்பா வேறு லெவலில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நிறைய ஹோட்டல் நிறைய சம்பவங்கள்லாம் பண்ணுவாங்க.
ம். நெறைய கேரக்டர் வைஸும் அவர் நெறைய சேஞ்சஸ்லாம் பண்ணி பார்த்தாரு அவரு. ஆனா அதுக்கு அது ஒர்க் அவுட் ஆகல.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இப்போ திருப்பதின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா, ஒரு டோட்டலாவே அவரோட கேரக்டர் மாத்தி ஹேர் ஸ்டைல்லேருந்து, கெட்டப்லேருந்து எதுவுமே வந்து ஸோ எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டா ட்ரை பண்ணியிருப்பாங்க.
ஸ்காலரில் பெல்ட் போட்டிருப்பாரு. ம்
பட் அந்த படம் ஓடுச்சான்னு கேட்டுச்சுன்னா, ஓகே ஓடுச்சு.
ம்
ஆனா அது ஒரு ஆவரேஜான ஒரு படமா தான் ரெஜிஸ்டர் ஆச்சு.
ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து இதுவா இல்ல. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, இது ஏன் இந்த படத்த சொல்றேன்னா, அது வந்து யார் எடுத்தாங்கன்னா, பேரரசு தான் எடுத்தாரு அந்த படத்த.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதே படத்த தான் வந்து சிவகாசி எடுத்தவர் தான் திருப்பாச்சி இவரு தான் எடுத்தாரு.
சிவகாசி, திருப்பாச்சி இந்த மாதிரி. ம்
ஸோ இந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் பார்க்கும்போது இந்த படம் சரியான ஹிட்டு.
ம்
சிவகாசி, திருப்பாச்சிலாம் பயங்கர ஹிட்டு குடுத்துச்சு விஜய்க்கு.
புரியுது.
பட் இங்கே வரும்போது திருப்பதி அந்த படம் வந்து பெருசா அந்த அளவுக்கு ஹிட்டு குடுக்க முடியல. ஓடுச்சு.
பட் ஆனால் பிளாட் லைன் ஒன்று மாதிரி தான் இருக்கும், எமோஷன்ஸோட கனெக்ட் பண்ணுற மாதிரி.
கலெக்ஷனா எடுத்துச்சு.
ஆனால் ஹீரோஸ் தான் வேற.
ஆமா.
அது
ஹீரோஸ் வேற, கதையா கொஞ்சம் வேற மாத்திருப்பாரு. ஆனா அவரோட பேட்டர்னே எப்படின்னா, லைட்டா வந்து ஹீரோயிசம் இருக்கும்.
ம் ம் எமோஷன்.
லைட்டா வந்து காமெடி இருக்கும்.
ஆ ஆ
லைட்டா எமோஷன் கொஞ்சம் இது 2 கம்பேர் பண்ணும்போது எமோஷன் கொஞ்சம் ஹையா இருக்கும் அவர் படத்துல எப்பயுமே.
ம் ம் ம்
நீங்க இந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா, எது சிவகாசி படம் பார்த்தீங்கன்னா, தெய்வத்துக்கே மாறு அந்த பாட்டுக்கே அந்த அந்த சிச்சுவேஷனோட பார்க்கும்போது நம்ம கண்டிப்பா அழுவாம இருக்க முடியாது.
ம் மர்மேஷன். ஆ
ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டரோட அவரு இது பண்ணி நடிச்சிருப்பாரு.
ம் ம் ஒன்றி நடிச்சிருப்பாரு.
ஆமா.
ஆமாம். ப்ரோ, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ அஜித் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பண்ணியிருக்காரான்னு பார்த்தா அது பாயிண்ட் தான், பொறுக்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிட்டிசனில் ஏ கலெக்டரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும். அத்திப்பட்டி இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும் போது அந்த மாதிரி தான். இப்போ டக்குனு உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் சொல்ல முடியாது அஜித் அவர் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக என்ன படங்கள் பண்ணியிருக்காருன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும்.
ம்.
என்னடா அவர் ஏதோ இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு, இப்போ அசுரனில் தனுஷ் இப்படி பண்ணியிருக்காரு, ஐலனா விக்ரம், இந்த மாதிரி ஒரு மேட்டரில் அஜித்னு கேட்டால் நம்ம என்ன சொல்கிறதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அவர் வந்து ஒரு மாசாவே காமிச்சிட்டாங்க. ஒரு 4 டைலாக் பேசினாலும் அவன் தேடி அடிக்கிற ஆள் இல்லை அப்படின்னு நிறைய விஷயம் ஓடி போய் அடிக்கிற நிறைய பில்டப்லாம் கொடுத்து அவரை அப்படி ஒரு மாசாக எலிவேட் பண்ணிருக்காங்க.
ஓ! ஆமா. ஆமா.
இந்த மாதிரி மேட்டரில் பார்க்கும்போது ஒரு மாஸ் ஹீரோ, கமர்ஷியல் ஹீரோவாக பார்த்தாச்சு. ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஒரு லேக் ஆகுறாரோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்ம எல்லாருக்குமே தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்ல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து அவர செட் பண்ணதே அந்த பேஸ்ல செட் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ அவரு சோம்பேறி ஆக்கிட்டாங்களோ அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
ம் கெத்து. மாஸ்.
ஏன்னா வந்து இப்ப நீங்க ஒரு இப்ப தனுஷ் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு படமே வந்து செல்வராகவன் கூட எடுத்திருக்காரு.
ம் ம்
ஸோ அப்ப செல்வராகவன் எந்த அளவுக்கு வேலை வாங்குவாரு. அவரே சொல்லியிருக்காரு, கண்ண வந்து நான் ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டேன், அவர் வந்து 4 வாட்டி சிமிட்ட சொன்னாரு. நான் 6 வாட்டி சிமிட்டிட்டேன்.
ம்
அந்த 2 வாட்டி சிமிட்டினத கூட கணக்கு வச்சு 4 வாட்டி தான் சிமிட்டணும்னு சொன்னாரு. ஸோ அந்த அளவுக்கு என்ன நோட் பண்ணி அவரு செல்வராகவன் வந்து என்ன செதுக்குன ஒரு கல்கி அப்படின்ற மாரி சொல்லுவாரு.
ஓகே. ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு பண்ணணுன்றத அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு படத்துலேருந்தே ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. பட் அஜித் அவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு படமே பார்த்தீங்கன்னா, கமர்ஷியலான ஒரு படம் தான். ஒரு ஜாலியான ஒரு நார்மல் படம்.
ம் ம்
விஜய் கூட தான் பண்ணியிருப்பாரு.
ம்
ஸோ நார்மலான ஒரு படம். ஸோ அவங்களுக்கு வந்து அது ஒரு பெர்ஃபார்மன்ஸாகவே அது இருக்காது. ஜாலியாக வந்து கேட்டேன், மச்சான் இல்லை மச்சான் என் ஆளை பார்த்தியா, நீ இது பண்ணியா, நீ காலேஜ் பண்ணியா, அப்படி. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
அப்படியே ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகும்போதும் ஒரே ஜானரு ஒரே இதுலன்றதுனால தான் அவங்க ரெண்டு பேரும் பேசப்பட்டதுக்கு காரணம். எதனால் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணாங்கன்னா, ரஜினி அவர்கள் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து ஒரு டாப் லெவலில் இருந்துட்டார்.
ம்
ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரே டைமில் வந்து ஒரே டைமில் இது பிரியும் போது ஸோ ரெண்டு பேருமே ஒரே ஜானர் தான்.
ஆ
நீயும் கமர்ஷியல், நானும் கமர்ஷியல், நீயும் அடிதடி, நானும் அடிதடி, நீயும் லைட்டாக எமோஷ்னலு, நானும் லைட்டாக எமோஷ்னலு, நீயும் இந்த மாதிரி கதை இல்லாமல் வெறும் இது பில்டப்பு இது, நானும் பில்டப்.
நான் ஆமாம். ம்
ஸோ அந்த மாதிரி இருந்தனால தான் ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து அந்த ஒரு கம்பேரிசன் இருந்துச்சு. ப்ளஸ் அஜித் அவர்களுக்குமே வந்து அந்த மாதிரி படம் எடுத்த அவருக்கு நடிக்க தெரிய தாண்டி ஒரு ஃபேன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு ரீசனும் வந்திருக்கும்.
ஆம். பெர்ஃபார்மன்ஸ் இல்லாம புரியுது. கமர்ஷியலா அவர் அடிச்சு தூள் கலப்புன்னு தான் பார்க்குறாங்க.
ம்.
அண்ட் நீங்க சொல்லும்போது எனக்கு இன்னொன்னு தோணுச்சு. வாலி, அப்புறம் வில்லன், இதுலயுமே ரெண்டு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று தான் இருக்கும்.
ம்.
அதனால டபுள் ஆக்டிங் அது ஒரு பாயிண்ட்.
ஆ. நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா, வரலாறுமே அப்படிதான்.
ம் ம் ட்ரை பண்ணியிருப்பாரு.
பெர்ஃபார்மன்ஸ் வைஸா அது ட்ரை பண்ணியிருப்பாரு.
ம்
அதுவுமே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஃபிலிம் மாரி தான். ஸோ அவர் வந்து அதில கெட்டப்லாம் மாத்தி, ஸோ அந்த மாரிலாம் ஒரு கெட்டப் மாத்தும்போது, அத அவன் ஃபேன்ஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஒருவேள அது அக்செப்ட் பண்ணி ஹிட் குடுத்துருந்தாங்கன்னா, மேபி அவரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டடா ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு படம் கூட உட்காந்து ட்ரை பண்ணி, ஒரு ஒரு அந்த இத உள்வாங்கி, ஸோ ஒரு ஒரு சீன்ஸையும் உள்வாங்கி 2, 3 நாள் ரிஹர்சல் பண்ணி கூட எடுத்திருக்கலாம்.
ம் ம் ஒரு நளினமா ம் ஏத்துப்பாங்களான்னு ஒரு பாயிண்ட். இதுக்காக மெனக்கெடல். ம் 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 ம்
அது நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த படம் ஓடல. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, அங்க இருக்க டைரக்டர் அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, "தல அது உனக்கு ஓடல.
ஆ
ஆனா உனக்கு உனக்கு வந்து சூட் ஆகல.
ம் ம்
இதான் உனக்கு சூட் ஆகும். ஸோ இத பண்ணு" அப்படின்றது சொல்லியிருப்பாங்கல்ல.
ம் ம்.
அதுதான் விஷயம்.
ஆமா. அதே நீங்க சொல்லும்போது பார்த்தா, இப்ப வந்து சூப்பர் டிலக்ஸ் அப்படின்ற ஒரு மேட்டர்ல விஜய் சேதுபதி வந்து ஒரு கெட்டப் பண்ணியிருப்பாரு. அதுல வந்து ஒரு இதுல அவர் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், விக் சரி பண்றதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஆடியன்ஸ் இப்ப இருக்க எவால்வ் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். அதை ஏத்துக்கிற மாதிரி. ஒருவேளை இப்ப இருக்க ஆடியன்ஸ் வந்து ஆழ்வார் சாரி வரலாறு படம் பார்த்துருந்தாங்கன்னா, ஒருவேளை ஏத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கும்ல. எவால்வ் ஆயிருந்தாங்கன்னா, ஓகே அட்டம் பண்ணியிருக்காரு, இந்த அட்டம்க்காக இந்த படம் பார்க்க போகலாம், இதை அப்ரிஷியேட் பண்ணலாம்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். மேபி அந்த டைம்ல டைம் லைன்ஸ் தப்பா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேக்கிங் தாண்டி படங்கள் நடிக்கிறதை தாண்டி அவர் அந்த ஆடியன்ஸ் அந்த ஃபேன்ஸ் அப்ரோச் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். இப்போ விஜய் வந்து எவ்வளோ கனெக்டாக இப்போ ஒரு செல்ஃபி எடுக்கிறாரோ இல்லை வந்து ஏதாவது அப்டேட் மூலியமாக கனெக்டாக இருக்காரோ, ஆனால் அது வந்து அஜித் வந்து டோட்டலாக பண்ணுறது இல்லை. இது ஒரு கைண்ட் ஆஃப் இதே பண்ணலாமா, நீ பண்ணுற நான் பண்ணல, அப்போ தான் அதுக்கான ஒரு குவாரல் உருவாகும், நம்ம ஃபேன்ஸ்குள்ளே ஒரு பிரச்சனை உருவாகும்.
ம்.
ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாதிரியே இல்லையா? எப்படி இருக்கு?
இல்ல அப்படி நம்ம இது பண்ண முடியாது.
எடுத்துக்க முடியாது. ஆ ம்
அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா, அவரே சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஸோ என்ன என் அளவுக்கு ஃப்ளாப் குடுத்துருந்தாங்கன்னா, இண்டஸ்ட்ரியில யாருமே இருந்திருக்க மாட்டாங்க.
ஆமாம், இருந்திருக்க மாட்டாங்க.
காணாம போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு நான் ஃப்ளாப் குடுத்து, ஸோ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாரி சொல்லியிருப்பாரு.
ஆமாம்.
ஸோ அந்த ஃபேன்ஸு அவருக்கு ஒரு லாயலா இருந்திருக்காங்க. ஸோ அந்த லாயலிட்டிய வந்து அவரு ஏர்ன் பண்ணியிருக்காரு.
தப்பா பயன்படுத்தக்கூடாது.
ப்ளஸ் வந்து அந்த உண்மையாக இருந்ததுனால தான் அந்த லாயலிட்டி. ஸோ அந்த அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து இன்னமும் இருக்காங்க. அவர் வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணால் என்னைக்கு இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், அடிச்சு காலி பண்ணியிருப்பாங்க.
பண்ணியிருந்திருக்கும். ஆமாம்.
ஸோ அந்தளவுக்கு விட்டுருக்க மாட்டாங்க. பட் அந்த லாயல்ட்டி அவருக்கு இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ் மேலே அவர் பார்க்க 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 ஒரு ஒரு நியூஸ் பார்ப்போம். ஸோ அந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது அவருக்கு தோணும், ஸோ ஓகே எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி நம்மளை பார்க்க வராங்க, எதுக்கு இவ்வளோ இது பண்ணுறாங்க, இப்போ அவன் சம்பாதிக்கிறத ஏன் நமக்காக கொடுக்குறாங்க, இதெல்லாம் அவங்க அவாய்ட் பண்ணலாமே, இந்த விஷயத்தெல்லாம் அவங்க வந்து அவாய்ட் பண்ணி வச்சுட்டா ஸோ நமக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களோட லைஃபுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக ஒரு சில விஷயம்லாம் அவர் வந்து அவாய்ட் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 ஓகே. அண்ட் நிறைய டேக் லைன்ஸ்லாம் சொல்லுவாங்க, AK is a perfect gentleman அப்படின்ற மாதிரி. ஓட்டு போடும்போது வந்து லைனில் நிற்பாங்க. சில கூட்டம்லாம் வந்தோடனே இல்லை அவரே போய் போட்டு வரும்போது அங்கே நிற்கிறவங்களாம் சாரி சாரி அப்படின்னும் போது அங்கேயே திட்டு வாங்கிட்டுலாம் வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது படங்களுடைய அப்டேட் வந்து ஒரு டிலேயாக ப்ராசஸாக கொடுக்குறது வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வேணும்னே ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறாங்க, இவர் வந்து மார்க்கெட்டில் இருக்கணுன்றதுக்காக சில ஸ்ட்ராட்டஜிலாம் ஃபாலோ பண்ணுறான்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ இந்த vidaamuyarchi மேட்ரு, வலிமை மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் விழுற சீனே காமிச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சிம்பத்தி, ஒரு கார்னர் வந்து பார்க்கும்போது தன் ஒரு ஹீரோ இருந்துகிட்டே இருக்கணும், அப்போதான் வந்து அதுக்கான ஒரு மாஸ் எலிமெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுறாரு.
இது எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் சொன்னீங்களே பெர்ஃபார்மன்ஸ் அவருக்கு வந்து வராது.
ம்
ஸோ அவர் வந்து நார்மலாக வந்துட்டு கையாட்டிட்டு இப்படி டான்ஸ்லாம் ஆட மாட்டார், சும்மா இப்படி இந்த பக்கம் இப்படி இப்படி ஆடுறாரு. ஸோ அப்போ அது எனக்கு வரல, எனக்கு ஒரு விஷயம் அது வரல. பட் என்னால் இது டூப் போடாமல் நடிக்க முடியும். ஒரு பைக் என்னால் ஒரு டூப் போடாமல் என்னால் வந்து ஸ்டன் பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஒரு கார் வந்து என்னால் வந்து டூப் போடாமல்.
எது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ஸோ அப்போ அந்த அதில் நான் உண்மையாக இருந்துக்கிறேன். என்னால் பைக் ஓட்ட முடியும், பயங்கரமாக பண்ண முடியுன்ற போது அதில் நான் உண்மையாக இருக்கேன். அதில் நான் டூப் போடல, அதில் நான் உண்மையாக இருந்துக்கிறேன்.
ம்
பர்ஃபார்மன்ஸில் நான் அப்படி இப்படி இருக்குது. ஸோ அதை வந்து நான் இதில் டேக்கிள் பண்ணுற மாதிரி இருக்கலாம்ல.
ஆமாம், அது கூட இருக்குது. அண்ட் இப்போ ரீ ரிலீஸில் பார்த்துருப்பீங்க, கில்லி ஒரு பக்கம் ரிலீஸ் ஆச்சு. இதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி dheena அண்ட் billa release பண்ணாங்க. நிறைய ஃபேன்ஸுமே என்ன வந்து போலில் சொன்னாங்கன்னா, மங்காத்தா ரிலீஸ் பண்ணுங்க, ஒரு மாதிரி பர்ஃபெக்ட் ட்ரீட்டாக இருக்கும் அவரோட பர்த்டேக்கு அப்படின்னாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி மாட்டேன், முடியாது, நாங்கள் பண்ணால் பில்லாவை தான் பண்ணுவோம் அப்படின்னாரு. நீங்கள் கூட சொன்னீங்களா லாஸ்ட் டைம் வந்து ரீமேக் வர்ஸ் ரீமேக்காக இருக்கட்டும், ஏன்னா கல்ட் மூவியை கூட நாங்கள் இது கூட சேர்த்தோம்னா கண்டிப்பாக அடி வாங்கிடுன்ற பாயிண்ட்டு.
ம்.
அண்ட் பில்லாக்கும் அந்த அளவுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. அண்ட் பொறுத்து வந்து பார்ப்போம். 30 கோடி ரீ ரிலீஸ்லேயே தூக்கி சாப்பிட்ட கில்லியை பில்லா அடிக்குதான். ஸோ நானும் அஜித் ஃபேன் தான், சாரிங்க. ஸோ இத்துடன் வீடியோவிலேருந்து விடைபெறுறது நான் உங்கள் சுகுமாரன்.
நான் உங்கள் ஆர்கே, ஏகேஆர்கே வந்து.
ஓ போட்டியா ப்ரோ? Super, thank you.